இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் கனவு காணுங்கள், கனவு காணால்தான் நாம் அது நினைத்ததை நிறைவு செய்ய முடியும் என்று ஒரு தத்துவத்தை சொன்னார். எல்லா கல்லூரியிலும் போய் அரசியல்வாதியிலும் சொன்னார், பொதுக்கூட்டத்திலும் பேசினார். அது எல்லாரும் கை தட்டணும், எல்லாரும் கை தட்டணும். அதனால வந்து நாங்க காணுற கனவு, எங்க முதலமைச்சர் காணுற கனவு வந்து இது நிச்சயிக்கப்பட்ட கனவு, வெற்றி பெறுகிற கனவு. இந்த கனவு எடப்பாடியார் காணுகிற கனவு என்பது இது பொய்க்கனவு.
சார், மதுரையில பாஜகவினர் கூடினா வந்து திமுகவினருக்கு அச்சம் ஏற்படும் சொல்லிட்டு முன்னாள் ஆளுநர் வந்து தமிழிசை சொல்லியிருக்காங்க. மதுரையில பாஜகவினர் கூடினா அதிமுக திமுகவினருக்கு அச்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்காங்க.
இப்போ இதுக்கு முன்னால் வந்து வந்து மதுரையில் வந்து பாஜக கூடந்தே கிடையாது, வந்ததே கிடையாது, இது வரைக்கும் வராதே இருந்தாங்களா தமிழ்நாட்டில்? அவங்க பாஜக வந்து போயின்னு தான் இருக்கிறாங்க. அங்கே என்னுடைய கூட்டணி கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை சேர்ந்த வெங்கடேசன் தோழர் அங்கே இருக்கிறாரு. தேர்தலில் சந்தித்தோம். இல்லை தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து தேர்தலில் நிற்காத இருந்தாங்களா? இல்லை, அங்கே வந்தாங்க பாஜக வந்தால் தமிழ் ஒன்று வச்சுங்க. இது வந்து முழுக்க முழுக்க திராவிட மாடல் மண், திராவிட மண், தந்தை பெரியாருடைய மண், பேரறிஞர் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண், அண்ணன் கலைஞர் அவர்களால் தமிழ் உணர்வை ஊட்டி வளர்த்த மண். அந்த மூன்று பேருடைய மொத்த உருவம் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இதை மாதிரிலாம் சொல்றதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அசைஞ்சு கொடுக்க மாட்டார். அவருடைய எண்ணங்கள் அத்தனையும் மக்களை நோக்கி போகிறது. மக்களுக்கு என்ன செய்யலாம், திட்டங்கள் என்ன செய்யலாம், அவங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைக்கலாம், அவங்களுடைய குடும்பத்தை எப்படி நிறைவு செய்யலாம், அந்த தனிமனித குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தலாம் என்ற அடிப்படையில் வந்து போய் கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவரவர்கள் தன்னுடைய அரசியல் முகத்தை காட்டுவதற்காக ஆங்காங்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலும் சரி அல்ல பொதுக்கூட்டத்திலும் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. அதை நாங்கள் எல்லாம் பொருட்படுத்துறதில்லை.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்காக திமுக பொதுக்குழு கூட்டியிருக்கோம். இப்ப என்ன மாதிரியான ம- நடவடிக்கை ஏற்படும் சார்? தேமுதிக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் பொதுக்குழுவில் என்ன வந்து பேசினாரோ அவைகளெல்லாம் பத்திரிகையில் வந்து விட்டது. ஒன்றும் பெரிய ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏழாயிரம் பேர் பொதுக்குழு உறுப்பினர் கலந்து கொண்டார்கள். வந்து அதனுடைய முத்தாய்ப்பானது ஒன்றே ஒன்று என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டை ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திப்போம், இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்றெடுப்போம், மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்ற அந்த மைய கருத்தை வைத்துத்தான் அவர்கள் பேசினார்கள். ஏன்னா அந்த அடிப்படையில் தான் செய்தி பத்திரிகை வந்தது. அதை நோக்கித்தான் எங்களுடைய தேர்தல் பணி போய் கொண்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.